தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா ஃபங்க்ஷனில் மாசா விஜய் பேசினார். இதுக்கு ஒரு தரப்பில் பாராட்டும் வரவேற்பும் வந்துட்டு இருந்தாலும் ஒரு சில தரப்பினர் விஜய் பேசினது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படித்தான் விஜயோட ரசிகையாக இருக்கிற நடிகையான சனம் ஷெட்டி விஜய் கிட்ட நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்த்தோம்னு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது விஜய் பேசினதெல்லாம் மாஸ் தான், சூப்பர் தான், ஆனால் நாங்கள் விஜய் கிட்டேருந்து இதெல்லாம் எதிர்பார்த்தோம். மக்கள் பிரச்சனைக்கு அவர் என்ன குரல் கொடுக்க போகிறாரு, பரந்தூருக்கு போனாங்க, அதுக்கு என்ன தீர்வை விஜய் வச்சுருக்காங்க, விவசாயம், பெண்கள் பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு இப்படின்னு ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் விஜய் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தில் பெண்கள் பிரதிநிதிகள் ரொம்பவே கம்மியாக இருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுதான் இப்போ செம்ம வைரல் வீடியோவாக இருக்குது.
சும்மா அனல் பறக்கும்ல அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட நம்ம காத்திருந்த ஒரு சரவெடி சம்பவம் நடந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் செகண்ட் ஆனிவர்சரி ஃபங்க்ஷன்ல நம்ம தளபதி ஸ்பீச் கொடுத்திருக்காங்க. செம்ம ஸ்வாகா நிறைய தக் லைஃப் மூமெண்ட்ஸ் வந்து கொடுத்தாங்க. தளபதியோட தீவிரமான ஃபேன்களா இருக்கிற எனக்கும் உலகம் முழுக்க இருக்கிற ரசிகர்களுக்கும் உண்மையில ஒரு ட்ரீட்டா இருந்தது. தளபதி பேசின விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் பத்தல. இந்த செகண்ட் ஆனிவர்சரி ஃபங்க்ஷனை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, நம்ம டிவிகே தலைவரா இருக்கிற நம்ம விஜய் சருக்கும் பொதுமக்களா இருக்கிற எங்களுக்கும் ஒரு பிரிட்ஜா நான் பாக்குறேன். இந்த ஃபங்க்ஷனோட டார்கெட் ஆடியன்ஸ் அப்போசிஷன் கிடையாது, ரூலிங் கவர்மெண்ட் கிடையாது, உங்க பார்ட்டி மெம்பர்ஸ் கிடையாது. நாங்க, we the people are the real audience. இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளுக்கு நீங்க கொடுக்குற சொல்யூஷன்ஸ் என்ன, நீங்க கொடுக்குற சொல்யூஷன்ஸ்னால பொதுமக்களுக்கு எந்த வகையில எந்த அளவுக்கு பெனிஃபிட் ஆகுன்ற விஷயத்த இந்த ஃபங்க்ஷன்ல அட்ரஸ் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்தோம். அது வந்து நடக்கலன்றது தான் நம்மளுடைய வருத்தம். சோ நான் என்ன மாதிரி விஷயங்கள் இந்த விழால பேசுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, ஆல்ரெடி டிவிகே சார்பா நம்ம விஜய் சார் பேசியிருக்காங்க தான். ஃபர்ஸ்ட் பரந்தூர் ஏர்போர்ட், விவசாய நிலம், கிட்டத்தட்ட 1000 ஃபேமிலிஸ் அங்கே ஆல்ரெடி இருக்காங்க. அவங்கள எஃபெக்ட் பண்ணி அவங்களோட லைவ்லிஹுட் டிஸ்டர்ப் பண்ணி எப்படி அங்கே ஏர்போர்ட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அப்ஜெக்ஷன் வச்சாங்க. இது அட்ரஸ் பண்ணியிருக்கலாம். Agriculture, infrastructure, unemployment, education, women safety and security. We really want to know Vijay sir stand on these issues. அந்த ஃபுல் ஃபங்க்ஷன்லயே வந்து ஃபீமேல் ரெப்ரசன்டேஷன் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. கிட்டத்தட்ட 100 பேர் மேல் மெம்பர்ஸ் நடுவுல ஒரு 4 பேர் தான் ஃபீமேல் மெம்பர்ஸ் இருக்காங்க. என்னோட ரிக்வெஸ்டாவே நான் இங்க வைக்கிறேன், please encourage more women members to work in TVK. இப்போ சொல்றேன், தளபதி கிட்ட இருந்து நமக்கு பெரிய பெரிய நிறைய நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. It is not too late, but please gear up. இது நான் வந்து டிவிகே பார்ட்டிக்கு சொல்றேன்.